வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பூக்குழி, அத்தியாயம் 20. மறுநாள் விடியற்காலை பொழுதில் பஞ்சரத்னத்துக்கு தாங்க முடியாத நெஞ்சு வலி வந்துவிட்டது. பொறுக்க மாட்டாமல் அவள் வேதனையில் துடிப்பதைக் கண்டு பயந்து போன மருமகள் வேகமாக தோட்டத்து கதவை திறந்து சிங்காரத்தை அழைத்தாள். டாக்டர் தணிகை வேலனை கையுடன் அழைத்து வர புறப்பட்ட சிங்காரம் மூச்சிறைக்க மாடிக்கு ஓடினான். மாடி படுக்கை அறை தாளிடாமல் சாத்தப்பட்டிருந்தது. மெல்ல திறந்து கொண்டு உள்ளே சென்றான் அவன். லேசான விடிவெளிக்குழியில் தலையணை மீது கவிழ்ந்து படுத்துக்கொண்டு ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான் காமேஷ். படுக்கை அருகே நின்று கொண்டு பலமாக இருமுறை இருமினான். காமேஷ் அசைந்து கொடுக்கவில்லை. அப்படி ஒரு தூக்கம். மெல்ல தோளை தொட்டு ஐயா என்று அடிக்குரலில் கூப்பிட்டான். அடித்து போடப்பட்டவன் போல் எஜமான் ஆழ்ந்து உறங்குவதை காண சிங்காரத்துக்கு மெத்த வியப்பு. இரவில் எந்த நேரத்திலும் கதவை விரலால் தொட்டால் கூட விழித்து எழுந்து கொண்டு விடும் ராஜ்குமார் இப்போது கும்பகர்ணனை போல் தூங்குகிறாரே. பரபரப்புடன் தோலை பிடித்து உலுக்கினான். திடுக்கிட்டு எழுந்த காமேஷிற்கு நிலைமை புரிய சில வினாடிகள் பிடித்தன. மடையா, காலங்கத்தாலே வந்து எதுக்கு எழுப்பின? சுல் என்று எரிந்து விழுந்தான். நான் டாக்டர் தணிகை வேலை கூட்டி வர ஓடணும். நீங்கள் சித்த கீழே இறங்கி வந்து அம்மாவை கவனிச்சுக்கிட்டா தேவலை. முன்பு வந்தது போல் அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. சின்னம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. பூரணிக்கு கையும் ஓடலே காலும் ஓடலே தவிக்குது. முன்ன எப்போ வந்துச்சு? பிரஷில் பேஸ்டை அப்பிக்கொண்டு பொதுவாக கேட்டான். நீங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்கு வந்து அம்மாவுக்கு மாரடைப்பு வந்து ஆச்சு போச்சுன்னு ஆயிடுத்து. உங்களுக்கு கவலை கொடுக்கக்கூடாதுன்னு சின்னம்மா அதை பற்றி எழுதலையாம். பூரணிக்கிட்டே சொன்னாங்க. அது எங்கிட்டே சொல்லுச்சு. கொஞ்சம் நில்லு, வந்துடுறேன். வாய் கொப்பளித்து முகம் கழுவி கொள்ள குளியல் அறைக்குள் புகுந்தான். சிங்காரத்துக்கு அதிக நேரம் நிற்க பயமாக இருந்தது. கீழே சின்ன எஜமானி உடனே போக வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கும் போது இவர் சித்த நிற்க சொல்கிறாரே. வாசற்படி மீது ஒரு காலும் உள்ளே ஒரு காலுமாக பரபரப்புடன் நின்றான். முகத்தை கழுவி முடியை சீராக வாரிக்கொண்டு பனியன் மீது சலவை செய்த ஒரு சட்டையை போட்டுக்கொண்டு லுங்கியை அவிழ்த்துவிட்டு பேண்டை நிதானமாக போட்டுக்கொண்டு நீண்ட கண்ணாடி முன் தன்னை அழகு பார்த்து கொண்டு நிற்பவனை பற்றி அவனுக்கு அதிசயமாகத்தான் இருந்தது. நெஞ்சு வலியால் கீழே பெரியம்மா துடிக்கும் போது இப்போது இந்த அலங்காரமா தேவை? நான் போய் டாக்டரை கூட்டி வரணும், கிளம்புறேங்க. சிங்காரம் குழறினான். அக்கல்யா அம்மா கூப்பிட்டு விடுவார்களோ என்று கிளி அவனுக்கு. செத்த நில்லு, நானும் வரேன். அதுக்கு முன்னாடி உனக்கு வாங்கிட்டு வந்த அந்த குட்டி ரேடியோவை எடுத்து தரேன். பின்னாலே மறந்து போயிடும். வேற யாராச்சும் வந்தால் அதை கேட்பாங்க. குற்ற உணர்வில் தவித்தான் சிங்காரம். நேற்றே கொடுத்திருக்கலாம். அம்மா கீழே நோயோடு அவதிப்படும் வேலையில தானா பரிசை தர வேண்டும். அதே சமயம் மறுக்க முடியவில்லை. பெட்டியை திறந்து காமேஷ் மெல்ல அடியிலிருந்து அந்த சிறு டிரான்சிஸ்டரை எடுத்து அவனிடம் கொடுத்துவிட்டு, இன்னும் யார் யாருக்கு பரிசுகள் வாங்கி வந்திருக்கிறானோ ஞாபகம் இல்லை என்றான்.
சிங்காரத்துக்கு வாயெல்லாம் பற்களாகிவிட்டன. அவன் கேட்ட குட்டி ரேடியோ பெட்டி தலையணைக்கு அருகே காதோடு வைத்துக்கொண்டு பாட்டு கேட்கலாம். இடுப்பிலே புகையிலை ஓலை பைக்குள்ளே கூட அடக்கமாகிவிடும். அளவு சிறியது. எஜமான் அவனை மறக்கவில்லையே. கண்களில் நன்றி பெருக்க கனிவாக அவனை பார்த்தான். உங்க மாமனார் இன்னும் வரலைங்க. 2 வாட்டி வந்து ஏமாந்து போய்விட்டார். இப்போ பெரியம்மாவுக்கு உடம்புக்கு முடியலைன்னு தகவல் கொடுத்தா காலையிலே வந்துடுவார், நடந்தே வந்துடுவார். அப்படியே உங்களை பார்க்கவும் துடிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த பார்வதி அம்மா கட்டாயம் தீமிதிக்கு முன்னாடி ஒரு தபா அர்ச்சனை பண்ண வந்துடுவாங்க. பார்வதி அம்மாவா? பார்வதி அம்மாவா? யார் அவள்? காமேஷுக்கு உள்ளூர சிறிது கலவரம். அவர்களுக்கு அவள் என்ன உறவு? தூரத்து உறவை வச்சுட்டு மாதம் 2 தபா சேலத்திலிருந்து அம்பாசிடர் எடுத்துக்கொண்டு அந்த அம்மா இங்கே வராட்டி மண்டை வெடிச்சிடும். பெரிய அம்மாளுக்கு ரொம்ப நாள் சிநேகிதமாச்சே. போன வாட்டி வந்தபோது நீங்கள் எப்போ வர போறீங்கன்னு கேட்டு சின்ன பேரனுக்கு மோட்டார் பொம்மை வாங்கிட்டு வரும்படி அக்கல்யா அம்மாவை கடுதாசி எழுத சொன்னாங்க. இத்தனை சின்ன பெட்டிக்குள்ளே எத்தனை பேருக்கு சாமான் வாங்கிட்டு வருவீங்க? பெட்டியில் காணப்பட்ட கரடி பொம்மையும் மோட்டார் பொம்மையும் பார்வதி அம்மாளுக்கா? காமேஷ் மனத்துக்குள்ளே கணக்கிட்டு கொண்டு நின்றான். சிங்காரம்! அகல்யாவின் குரல் ஓங்கி ஒலித்ததை கேட்டு அரண்டு போய்விட்டான் அவன். சற்றென்று ரேடியோவை இடுப்பு மடிப்பில் கட்டிக்கொண்டு ஒரே பாய்ச்சலாக படிகளில் தாவி எஜமானியின் கண்களில் படாமல் ஒரே ஓட்டமாக தெருவில் ஓடினான். அம்மாவுக்கு எப்படி இருக்கிறது? கேட்டுக்கொண்டே பஞ்சரத்தினத்தின் அறைக்குள் மிடுக்காக வந்து நின்ற காமேஷை நிமிர்ந்து பார்க்க மனம் இல்லாதவள் போல் அகல்யா போர்வையை சரி செய்து கொண்டு நின்றாள். முன்பு ஒரு தடவை மாரடைப்பு வந்திருக்கு, எனக்கு சொல்லாமல் மூடி வச்சிங்க. அதட்டியபடி அருகில் வந்தான். ராஜா, என் ராஜா, கிட்டவா. அரற்றியபடி கைகளை நீட்டிய கிழவியிடம் நெருங்கினான். அவன் ஆரம்பத்திலிருந்து போட்ட கணக்குகள் ஒன்றும் ஒழுங்காகவே அமையவில்லை. ராஜகுமாருடன் திருநல்லூருக்கு வந்து பஞ்சரத்னம் அம்மாளை சந்தித்து எல்லா விவகாரமும் தனக்கு தெரியும் என்று சொல்லி வக்கீல் தேவசகாயம் கொடுத்த கடிதத்தையும் அந்த மோதிரத்தையும் காட்டி பயமுறுத்தி, ஆனால் இப்போது என்ன குடிமொழிகி போயிற்று? முன்னை விட அவனுக்கு எல்லாமே சுலபமாகி கொண்டு வருகிறது. ராஜ்குமார் தண்ணியுடன் போய் தொலைந்தான். அவனுக்கு பதில் மகன் ஸ்தானத்திலே வீட்டுக்குள் வந்து சேர்ந்து விட்டான். மாரடைப்பு வந்து அவதிப்படும் கிழவி நீண்ட நாள் இருக்கப் போவதில்லை. அவள் போன பிறகு அத்தனை சொத்துக்கும் வாரிசாக அவன் தானே அனுபவிக்கப் போகிறான். யாருக்குமே ஆள் மாறாட்டம் புரியவில்லை. மாமனார் பாவியையும் அந்த பார்வதி அம்மாளையும் சமாளிச்சிட்டால் சிந்தனை வேகமாக படர்ந்தது. ராஜா, கிழவி வேதனையுடன் அலற்றினாள்.
கிட்டத்தான் இருக்கேன், பயப்படாதீங்க, இப்போ டாக்டர் வந்துடுவார், சிங்காரம் அழைச்சிக்கிட்டு வந்துடுவான் சொல்லிக்கொண்டே அருகில் நின்ற அகல்யாவை அமுத்தலாக பார்த்தபடி சூடா சாப்பிட எனக்கு காஃபி தேவை, கொண்டு வா என்று உத்தரவிட்டான். கிழவியின் கரங்களை மெல்ல பிடித்து கொண்டு இருக்கை ஓரத்திலே உட்கார்ந்து கொண்டான். பூரணி, பாலை அடுப்பில் வச்சு காய்ச்சு, நான் வரேன் என்று உத்தரவிட்ட அகல்யா அவனை எரித்து விடுகிறவள் போல் உறுத்து விழித்தாள். ராஜா, இனி எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, நீ வந்துட்டியே அதுவே போதும். இந்த பூட்டுக்கு நான் பிழைக்க மாட்டேன்னு தோணுது. கிட்ட வாப்பா, என்னை கட்டி பிடிச்சிக்கோ. ஐயோ வலிக்குதே, உன்னை பார்க்க கூட முடியலையேப்பா. கேள்வி அரற்றிய போது பொலபொலவென்று அகல்யாவின் கண்கள் நீரை கொட்டின. எடுத்தபடியாக உட்கார்ந்திருந்த காமேஷ் அவளை பார்த்துவிட்டு குற்ற உணர்வுடன் மெல்ல பஞ்சரத்தினத்தின் அருகே குனிந்து கொண்டான். அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க பிழைச்சிடுவீங்க, நாம் எல்லோரும் சுகமாக இருக்க போகிறோம். சட்டை பையன் என்று தனது கை குற்றியை எடுத்து கண்களை துடைப்பது போன்று பாவனை செய்தான். காஃபியை கலக்கி கொண்டு வந்த அகல்யா முக்காலி மீது வைத்தாள். அதற்குள் வாசலில் காலடி சத்தம் கேட்டதும் வெளியே விரைந்து விட்டாள். டாக்டர் தணிகை வேலனை கண்டதும் அவளுக்கு மூச்சு வந்தது. மறுபடியும் மாரடைப்பு வந்துவிட்டது போலிருக்கு முனைகிறாள் துயரத்துடன். ஊரிலிருந்து மகன் வந்த சந்தோஷம் அதுவே அவங்களுக்கு தாங்க முடியலை. மாரடைப்பு வந்துவிட்டது போலிருக்கு. கவலைப்படாதீங்க. தணிகைவேலன் சிங்காரத்துடன் அறைக்குள்ளே நுழைந்தார். வாங்க டாக்டர், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம் என்று கையை நீட்டிய காமேஷின் கரங்களை ஆவலுடன் பற்றி கொண்டார் தணிகைவேலன். ரொம்ப இழைச்சி கருத்து போயிருக்கீங்க. நல்ல சமயத்துக்கு ஊருக்கு வந்தது நல்லதாக போச்சு. கைகளை குலுக்கினார். பின்னர் எல்லோரையும் அப்பால் போக சொல்லிவிட்டு பஞ்சரத்தினத்தை பரிசோதிக்க தொடங்கினார். வெளியே அறைக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த காமேஷ் காஃபியை வேகமாக விழுங்கிவிட்டு டம்ளரை சுவர் ஓரமாக வைத்தான். வந்தப்புறம் கூட என்கிட்ட அம்மாவின் உடம்பை பற்றி ஏன் நீ சொல்லலை என்று அதட்டலாக கேட்டான். கண்ணீரில் ஒளிவிட்ட கண்களால் அவனை மீண்டும் உற்று பார்த்தாள் அகல்யா. அப்படி அவள் ஊன்றி பார்க்கும் போதெல்லாம் ஏன் அவனுக்கு ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது? என்ன எது கேட்டாலும் முறைக்கிற? உனக்கு என்ன வந்துவிட்டது? மௌனமாக அவனை மீண்டும் வெறித்துவிட்டு அவள் சமையலறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள். டாக்டர் தணிகைவேலன் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவுடன் அவளும் அருகில் ஓடி வந்து நின்றாள். டாக்டர் மிகவும் ஆதரவுடன் காமேஷின் தோலை தழுவி கொண்டார். இப்போதான் ஊருக்கு திரும்பியிருக்கீங்க கூட வழக்கம் போல் தீ மிதிக்க கூட கங்கணம் கட்டி கொண்டிருக்கீங்களாம் சிங்காரம் சொன்னான். தீ மிதி இன்னும் 2 நாளில் நடக்க இருக்கிறதாமே.
அம்மாவுக்கு உடம்புக்கு எப்படி இருக்கு டாக்டர்? கலவரத்துடன் வினவினான் அவன். அம்மாவின் உடம்பு ரொம்ப மோசமாக இருக்கு. ஆஸ்பத்திரியில் வச்சு கவனிக்க வேண்டிய கேஸ். அவங்களை இந்த நிலையில் ஆஸ்பத்திரிக்கு நகர்த்துவதும் தவறு. நான் 3 வேளை வந்து கவனிக்கிறேன். மிஸ்ஸஸ் ராஜகுமார் இருக்கவே இருக்காங்க மாமியாரை தம் கண்கள் போல் கவனிக்க. நீங்களும் கூட இருப்பது என் மனசுக்கு ஆறுதலாக இருக்கு. பெரிய அம்மாளுக்கு அதுவே ஒரு மருந்து போல உதவி செய்யும். நம்மால் ஆனதை செய்வோம். தீமிதி வரை உடம்பு தாங்குமா டாக்டர்? அகல்யா மெல்ல கேட்டாள். தீமிதி என்ன தீமிதி வேண்டி கிடக்கு? அம்மா உடம்பை விட அது பெருசா? உன் கட்டிப்பெட்டி கொள்கைகளை உதறிவிட்டு அம்மாவை கவனிக்கிறதை பார். எல்லார் முன்னிலையிலும் ஓங்கி அதட்டல் போட்டான் காமேஷ். பதிலுக்கு அகல்யா அவனை வெட்டி விடுவது போல் பார்த்துவிட்டு பின்பக்கம் சென்று விட்டாள். வைத்தியர் போட்ட ஊசி மருந்தின் சுகத்தில் பஞ்சரத்னம் கண்களை மூடிக்கொண்டு மெல்ல தூங்கி போனாள். அதற்குள் பொழுது நன்றாக விடிந்துவிட்டது. அகல்யா தன் நித்திய கடமைகளை புறக்கணிக்க விரும்பாமல் விரைவாக ஸ்நானத்தை முடித்துக்கொண்டு கோயிலுக்கு கிளம்பிவிட்டாள். முன்னறையில் சோஃபாவில் சாய்ந்து கொண்டிருந்த காமேஷுக்கு எரிச்சலாகத்தான் இருந்தது. பெரிய அடங்காப்பிடாரி போல் இருக்குது. அழகாக இருக்கிறோம் என்ற திமிர், கொஞ்சம் படித்துவிட்ட கர்வம். ராஜ்குமார் முட்டாள் பையல் இழுத்த இழுப்புக்கு ஆடியிருக்கிறான். அதுதான் அந்த மிடுக்கு பார்வை. இருக்கட்டும். தனக்குள் கருவி கொண்டு மேற்கொண்டு தன் திட்டங்களை ஆராய்வதில் தன்னை மறந்திருந்தான். குருநாதன் பின்கட்டை தாண்டி தோட்டத்துக்கு வந்தபோது மகள் கிணற்று மேடை அருகே முருங்கைக்கட்டை ஆய்ந்து கொண்டு தோய்க்கும் கல் மீது உட்கார்ந்திருப்பதை கண்டார். மறுபடியும் மார்வலியாமே, என்னம்மா இப்படியெல்லாம் சோதனை? மகள் குனிந்தபடியே துயரத்துடன் தலையை ஆட்டினாள். ஆமாம், மாப்பிள்ளை ரொம்ப இழைச்சி கருத்து போய் வந்திருக்கிறாரே, அவருக்கு உடம்புக்கு ஒன்றுமில்லையே? மாடியிலே இருந்தார் பார்த்தேன். என்ன புது பழக்கம் புது வழக்கம்? அறைக்குள்ளே ஒரு சிகரெட் நாத்தம், தீ மிதிக்க கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறாரே, இதெல்லாம் கூடாதுன்னு தெரியாதா? எனக்கு பரிசாக புகைப்பிடிக்கும் பைப்பொன்னை பெட்டியிலிருந்து எடுத்து கொடுக்க வந்தார். என்ன மாப்பிள்ளை, எனக்கு புகைப்பிடிக்கிற பழக்கமே கிடையாதான்னு கேட்டப்ப ஒரு மாதிரி சிரித்தார். அவர் பேச்சு பழக்கம், அவர் சிரிக்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப புதுசாக இருக்கம்மா. என் மாப்பிள்ளை ராஜகுமார் தானா இவர் அப்படின்னு நினைக்க கூட தோணுது. என்னப்பா சொன்னீங்க? திகைப்புடன் நிமிர்ந்து நான் தந்தையை பார்த்தாள் மகள். அழுதழுது அவள் கண்களும் முகமும் சிவந்து காணப்பட்டன. வருத்தப்படாதே, கொஞ்சம் மாறி போயிருக்கார், எல்லாம் பழையபடி சரியாயிடும். முத்துமாரி கைவிட மாட்டாமா? கைவிட்டுட்டாப்பா என்று மகள் கட்டுக்கொள்ள முடியாது விம்மி விம்மி அழுதாள்.